ராகுல் ரியல் எஸ்டேட் அண்ட் ப்ரோமோட்டர்ஸ் வழங்கும் அதிரடி ஆஃபர். அழகிய தனி வீடு 45 லட்சம் முதல். இது மட்டும் இல்லாமல் வீடு புக்கிங் செய்ய வரும் நபர்களுக்கு வீட்டின் interior cement unit, TV unit, light, fan, sofa, kitchen wood works இவை அனைத்தும் இலவசமாக செய்து தருகிறார்கள். இன்றே உங்களுக்கான வீட்டு மனையை முன்பதிவு செய்க. தொடர்புக்கு 9677614150.
கோவை மாவட்ட தடகள சங்கம் சார்பில் 63வது மாவட்ட அளவிலான ஜூனியர் மற்றும் சீனியருக்கான தடகள போட்டி கோவை நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து பள்ளி, கல்லூரி மற்றும் தனியார் விளையாட்டு சங்கம் சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஆண்கள், பெண்கள் என இருபாலருக்கும் தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற தடகள போட்டி முடிவில் மாணவர்கள் பிரிவில் ஜெனிஷிஸ் ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷனும், மாணவியர் பிரிவில் யூனிக் ஸ்போர்ட்ஸ் அகாடமியும் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெற்றனர். மேலும் சீனியர் ஆண்கள் பிரிவில் மேற்கு மண்டல காவல்துறை அணியும், பெண்கள் பிரிவில் யூனிக் ஸ்போர்ட்ஸ் அகாடமியும் சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழ்நாடு அத்லெட்டிக் சங்க தலைவர் தேவாரம் அவர்கள் கோப்பைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட தடகள தொழில்நுட்ப வல்லுநர் சீனிவாசன், கோவை மாவட்ட தடகள சங்க நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த கோயம்புத்தூர் மாவட்ட ஜூனியர் போட்டி எல்லா மாவட்டங்களில் நடத்துறதை விட சிறப்பாக நடந்தது. எப்பவுமே சிறப்பாக இருக்கும். இங்கே தான் கூடுதல் அத்லெட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, கூடுதல் கோச்சஸ் இருக்கிறாங்க. நான் அதனால தான் நான் இந்த கோயம்புத்தூர் பக்கம் வந்தாலே சாயங்காலம் அல்லது காலையில் கிரவுண்டுக்கு வருவேன். ஏன்னா அவ்வளோ கோச்சஸ்ஸு, அவ்வளோ அத்லெட்ஸு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. Junior athletes, senior athlete, veteran athlete. இப்போ கூட சிவகாமின்னு ஒரு லேடி வந்திருக்கு. அவங்க வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் மெடல் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதே போல் நம்ம தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலேயே தலை சிறந்த அத்லெட்டிக் மாநிலமாக இருக்குது. முந்தியெல்லாம் இப்படி கிடையாது. முந்தி பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மென் இருக்கும், கேரளா உமன் இருக்கும். இப்போ ரெண்டுமே நம்ம தான் சாம்பியன்ஸு. இந்த ஒலிம்பிக்ஸ், போன ஒலிம்பிக்ஸில் மொத்தம் 11 பேர் போனாங்க. அதில் ஆறு பேர் தமிழ்நாடு சேர்ந்தவங்க. அதனால் நம்ம அது எந்த காரணம் என்னென்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் association president, secretary, athletes, coaches இவெல்லாம் நல்ல முறையாக பார்க்குறாங்க. அதனால தான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் போட்டிக்கு நான் வரணும்னு சொல்லி கட்டாயம் வந்தேன். இங்கே இன்னும் நிறைய அத்லெட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அவங்க மாநில சாம்பியன்ஸ் ஆவாங்க, இந்திய சாம்பியன் ஆவாங்க. அதுக்கு மேலே Commonwealth Games, Asian Games, Olympic Games எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று நமக்கு பெருமை சேர்ப்பாங்கன்னு நினச்சிக்கிறேன்.
வணக்கம். இப்போ இது நம்ம police team, west zone police team. இது நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து ஊட்டி வரைக்கும் வரும். 8 டிஸ்ட்ரிக்கு, அதே போல் வந்து 3 சிட்டி கவர் பண்ணி வரோம். இந்த ஜோன்லேருந்து அனைத்து டிஸ்ட்ரிக்ட்லேயும் சிட்டிலேருந்தும் மொத்தம் 20 அத்லெட் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் மீட்டில் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு மென்னு ஓவரால் வின்னர்ஸு, அதே மாதிரி விமன்ஸு ஓவரால் ரன்னர்ஸ் எடுத்திருக்கோம். எல்லாருமே மெடல் அடிச்சிருக்காங்க. நாலஞ்சு பேர் பெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. இது எங்கள் ஆஃபீஸர்ஸுக்கு, அனைத்து சிட்டியில் இருக்கிற ஆஃபீஸர்ஸு, டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஆஃபீஸர்ஸு, எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த ஆஃபீஸர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.